தனுசு ராசி ஒரு நெருப்பு ராசி, கடின உழைப்பான ராசி, கோபம் ரொம்ப ஜாஸ்தியாக வரக்கூடிய ராசி, ஊருக்கே உபதேசம் சொல்லும், தான் செய்கிற தப்பை என்றைக்குமே உணராத ராசி.
ம். ம்.
தான் செய்கிற தப்பு ஒரு தனுசு ராசியாச்சும் கூட்டு கேளுங்க, ஆமாம் நான் தப்பு செய்கிறேன்னு ஒத்துக்கவே மாட்டேன்.
<laughs>
தனுசுல ஒருத்தன் பிறந்தாலே மது மாது சூதுக்கு கண்டிப்பாக அடிமையாகும், நிச்சயமாக அடிமை ஆகணும், அதுதான் கணக்கு. ரெண்டாவது, தனுசுல ஒருத்தன் பிறக்கிறான்னா தான் தவறை என்றைக்குமே ஒத்துக்காத மற்றவர்கள் மேலே மட்டுமே குறை சொல்கிறான்னா அவன் தனுசு. நான் ஏற்கனவே துலாத்துக்கு சொல்லியிருக்கேன், துலாத்துக்கு குறை சொல்வது மட்டுமே தான் வேலை.
ஆமா.
ஆனால் இவன் கடுமையாக உழைப்பான், குறையும் சொல்லுவான்.
ரெண்டுமே இருக்கும்.
இவன் இவன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். இவன் துலாம் அந்த தனுசு கொஞ்சம் சூடான ஹாலு, இல்லை எந்த மாற்றமும் இல்லை.
தனுஷ். ம்.
தொழிலில் அவ்வளோ சீக்கிரம் முன்னேற முடியாது. மீறி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்துட்டா அப்படி ஸ்டாப் ஆகி நின்று சில வருடம் கழித்து தான் மறுபடியும் அடுத்த லெவலுக்கு இவங்களால் போக முடியும். ஏக்தமாக ஒரு ஸ்டெப்பாக போக முடியாது இந்த தனுசால். இது தனுசுக்கு விதிக்கப்பட்ட விதி.
சரி, உங்களோட ப்ளஸ் என்ன சார்?
தனுசு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் கிங்குன்னு சொல்லலாம்.
ம்.
ஷார்ப், வேலையில் ஷார்ப் பண்ணாலும் அவங்க தொழிலில் ஜெயிக்கிறாங்களான்றது அப்புறப்பட்ட விஷயம். ஆனால் வேலையில் ஷார்ப், ஒரு ஒரு மந்தமான ஆளுன்னு சொல்ல முடியாது.
சூப்பர் சார். ம். சுறுசுறுப்பா இருப்பாங்க.
வேலையில் ஆக்டிவான ஒரு பர்சனாக இருப்பாங்க. தனுசை பொறுத்த வரைக்கும் வேலையில் ஒரு ஆக்டிவான வேலை வந்துட்டால் வெள்ளைக்காரன்.